தோழர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக சாதி தீண்டாமைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவரால் சிறந்த பணியாளருக்கான விருது பெற்ற முனியாண்டி அவர்களுக்கு நடந்திருக்கிறது. எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் நகராட்சியில். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த முனியாண்டி என்பவர் வந்து ஒரு பட்டியலின சமூக இளைஞர். அவரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நகரமன்ற தலைவரின் கணவர், நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள், அங்கிருந்த அந்த நகராட்சியில் இருந்த ஒட்டுமொத்த நபர்கள்லாம் சேர்ந்து முனியாண்டி என்பவரை வந்து வலுக்கட்டாயமாக காலில் விழுக வச்சிருக்கிறாங்க. இந்த சாதி புத்தி எங்கிருந்து வந்தது? அங்கே ஒருத்தர் கூட முனியாண்டிக்கு ஆதரவாக பேசலை. ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவரை வந்து குடும்பம் பண்ணியிருக்காங்க, வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து அந்த வீடியோவில் பார்க்குறப்ப அவர் வந்து அந்த காலில் விழுகிறப்ப வந்து அது ஒரு பெண் காலில் விழுகிறப்ப மிகவும் வேதனையாக இருக்குது பார்க்குறப்ப. அப்போ வந்து சாதி தீண்டாமை எங்கள் தலைவிரிச்சு ஆடி இருக்குது. இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த நகராட்சியில் இருக்கிற அத்தனை பேருக்கு மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். முனியாண்டி என்பவருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏன் வந்து முனியாண்டி அவர்களை வந்து காலில் விழுக வச்சாங்க? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? அதுவும் வந்து ஒரு சிறந்த பணியாளர் கூட, அவர் விருது வாங்கின நபரும் கூட, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? அப்படி சட்டத்தில் இடம் இருக்குதா? காலில் விழுக சொல்லி வந்து சொல்றதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குதான்னு நான் கேட்குறேன். மிகவும் கண்டிக்கத்தக்கது தோழர்களே. இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான ஒரு மிகவும் மோசமான மனிதர்களை வேறு எங்கும் பார்க்க முடியாது. சாதி புத்தி அப்படி. அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நான் இந்த பதிவு மூலியமாக என்ன சொல்ல வரேன்னா, இது போல சாதிய தீண்டாமைகள் நடக்கக்கூடாது. அது முக்கியமாக நமது அரசு வேலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் நடக்கக்கூடாது. நான் வந்து தமிழக முதல்வர்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.